ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோதுமை பரோட்டா எப்படி செய்கிறது தான் பார்ப்போம். அதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு சின்ன டம்ளரில் கால் டம்ளரு மைதா மாவு, அடுத்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் சர்க்கரை, எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இதையும் நல்லா போட்டு பிசைஞ்சிக்கிட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி நல்லா இது பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தா நல்லா ஊறி இருந்தது. இதில் சின்ன சின்ன உருண்டையை எடுத்துக்கிட்டு இப்போ அந்த உருண்டையை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா உருண்டையும் தேய்ச்சி எடுத்துக்கிட்டோம். அதில் மொதல் உருண்டையில் கொஞ்சமாக ஆயில் அப் அப்ளை பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக மாவு பொடியை தூவிட்டு அடுத்தடுத்த மாவை அப்படியே அடுக்கிறோம். நம்ம எத்தனை லேயர் வேணாலும் இந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் ஒரு அஞ்சு லேயர் வச்சுக்கிறேன். இப்போ இதை அப்படியே நம்ம கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சதுக்கப்புறம் இதை அப்படியே வந்து உருட்டிக்கலாம். நல்லா சுருட்டிட்டு இந்த மாதிரி இது மடித்து விட்டுக்கிட்டு இதை நமக்கு தேவையான பீஸை கட் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து மூணு பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே சைடில் வச்சு அமுத்தி விட்டு நம்ம வந்து தேய்ச்சிட்டு எடுத்துக்கலாம். அதாவது மைதா பரோட்டா சாப்பிட்டா ஹெல்த்தி கிடையாது. வீட்டிலையே நம்ம இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கோதுமை பரோட்டா செஞ்சு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் என்ன கொஞ்சம் வேலை மெனக்கெடணும், ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்காக நம்ம இதை வந்து மெனக்கெட்டு செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைகளுக்காக மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்.
பரோட்டா சாப்பிடணும்னு ஆசை வரும்போது வீட்லேயும் நம்ம இந்த மாதிரி கோதுமை வச்சு செய்யலாம். இப்போ எல்லாத்தையும் நான் தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ கல் சூடானதும் அதை எடுத்து இதில் போட்டுக்கிறேன். அதாவது கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ போட்டால் தான் நல்லா உப்பி வரும். இப்போ ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டு மெதுவாக அப்படியே திருப்பி திருப்பி எடுக்கிறேன் நான். ஏன்னா நல்லா வேகணும் இல்லையா, அதனால் நல்லா திருப்பி திருப்பி விடணும். அப்போ தான் நல்லா வேகும் உள்ளெல்லாம். இப்போ எல்லாத்தையும் சுட்டாச்சு. இதை நம்ம பாருங்கள், இப்போ பரோட்டா மாதிரி அடிச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா லேயர் லேயராக நல்லா உடஞ்சி வருது பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வந்து வந்துடுச்சு. இதுக்கு வந்து சைடிஷாக இன்றைக்கி வந்து சிக்கன் குருமா தான் வச்சுருக்கோம். வீட் பரோட்டா அண்ட் சிக்கன் சால்னா ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியும் கூட. Okay, bye friends.